குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. GURU ASTRO TAMIL YouTube அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஸ்ரீ குரு ஜோதிட நிலையம் ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. கீழ்கண்ட நம்பருக்கு வந்து உங்களுடைய வாட்ஸ்அப், உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டு நீங்கள் ஆன் ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மனக்குழப்பம். மனக்குழப்பம் பெரும் குழப்பம் அந்த மாதிரி தான் இருக்குது. மனுஷ வாழ்க்கையில் மனக்குழப்பம் இல்லாதனாலே இல்லை. ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டுக்கிட்டு மிக்சியில் அரைக்கிற மாதிரி நம்ம மண்டையில் போட்டுட்டு அதை அரைச்சிக்கிட்டே இருப்போம். அது இது பார்த்திங்கன்னா நிறைய இதுக்கு வந்து தீர்வே சொல்ல முடியாதுங்க இந்த பிரச்சனைக்கு. ஏன்னா ம ஒரு மனுஷன் வந்து இதனால தான் குழம்பி இருக்கான், இந்த முடிவு தான் அவனால் எடுக்க முடியல அப்படிங்கிற அளவுக்கு இதில் வந்து அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மனக்குழப்பங்கிறது டாபிக் பார்த்திங்கன்னா கடல் அளவு இருக்குங்க. அவ்வளோ அளவுக்கு நம்மளால் பேச முடியாது. சிம்பிளாக எனக்கு என்ன தெரியுமோ நான் அதை உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன், சந்திரன்னா உடல் மனசு ரெண்டுக்கும் காரணம் சந்திரன் தான். சந்திரனே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் வளருவார், பதினஞ்சு நாள் தேய்வார். அப்போ வந்து சந்திரன்ற கிரகமே வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் வளர்ச்சி, பதினஞ்சு நாள் தே தேய்பிறை அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் இருக்கனால, அதே மாதிரி சந்திரன் வந்து ஒரு ராசி கட்டத்தை ரெண்டரை நாளுக்கு மேலே இருக்க மாட்டார், அங்கங்கே ஓடிட்டே இருப்பார். ஸோ வந்து அவரே வந்து நிலையாக இல்லை. அப்போது அந்த கிரகம் காரகத்துவமான ஒரு முடிவெடுக்கிற தன்மை, குழப்பம், மனசு எப்படி ஒரு இடத்துல இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மனுஷனோட மனசு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் சிந்திக்கும், அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸுக்கு போகும், திடீர்னு ஆஸ்திரேலியாவுக்கு போகும். அப்போது மனுஷனோட மனசை வந்து கட்டுப்படுத்துறதுங்கிறது வந்து முடியாத காரியம். அதுக்கு அதில் வந்து ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுது அப்படின்னா ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு ராகு கேது சனியோட இணைவுகள் இரு இருந்தாலும் மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். சந்திரனுக்கு உங்கள் லக்னத்துக்கு ஆறு எட்டாம் அதிபதிகள் அப்படின்னு இருப்பாங்க. அதாவது லக்னத்திலிருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு என்னன்னீங்கன்னா அதோட அதிபதி. இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி பார்த்தீங்கன்னா புதன், எட்டாம் அதிபதி யார்? செவ்வாய். இவங்களுடைய தொடர்பு வந்து சந்திரனுக்கு வந்தாலும் அவங்களுக்கு நிறைய மனக்குழப்பங்கள் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் லக்னத்துக்கு சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சாலும் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடங்கிறது வந்து தூக்கம், உங்களுடைய பெட்ரூம், படுக்கை அறை, அதில் பார்த்தீங்கன்னா பாவகிரகங்கள் ராகு கேது சனி இவங்கெல்லாம் இருக்கும்போது உங்களால் தூங்க முடியாது. பிறண்டு தூக்கத்தில் இந்த பக்கமும் அந்த பக்கம் பிறண்டுக்கிட்டே இருப்பீங்க, தூங்க மாட்டீங்க. ஸோ வந்து இதெல்லாம் வந்து மனகிரக மனக்குழப்பம் உண்டு பண்ணுறதுக்கான கிரக நிலைகள் ஜோதிடத்தில் இருக்குங்க. இப்போது பார்த்தீங்கன்னா சந்திரன் கேது இணைவு ஏற்பட்டால் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இரவு முழுவதும் ஒரு விஷயத்தை யோசிப்பாங்க, விடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த விஷயத்துலேருந்து அவங்களால ஒரு முடிவு எடுக்க முடியாமல் விட்டுருவாங்க. இது வந்து சந்திரன் கேது இணைவு. சந்திரன் ராகு இணைவு ஏற்பட்டால் எப்படி இருக்கும்னா அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுப்பாங்க, அது வந்து அவங்களுக்கு தப்பாக முடிஞ்சிடும். சந்திரன் சனி இணைவு இருந்தால் எப்படி இருக்கும்னா முடிவே எடுக்க மாட்டாங்க, ஆசிலேஷன்ஸ்லேயே இருப்பாங்க. இது ரைட்டா தப்பா, இது பண்ணால் இப்படி ஆயிருமா, அது பண்ணால் இப்படி ஆகுமா அப்படின்னு முடிவு வந்து தாமதப்படுத்திகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த கிரகங்கள் காம்பினேஷன்ஸ் எல்லாம் வரும்போது, இந்த கிரகங்களோட திசா புத்திகள் வரும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழப்பம் அதிகமாக இருக்கும். சந்திரன் ராகு இணைவு, சந்திரன் கேது இணைவு, சந்திரன் சனி இணைவு இருக்கவங்க எல்லாம் சந்திர திசை சனி புத்தி, சந்திர திசை ராகு புத்தி, இல்லை ராகு திசை சன் சந்திர புத்தி, இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய குழப்பங்கள் வந்துட்டு இருக்கும், முடிவெடுக்க முடியாது. சரி, ஒரு விஷயத்த வந்து ரெண்டு அல்லது மூணு நாளுக்கு மேலே நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து முடிவெடுக்க முடியாத ஒரு சூழல் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா, அதிகபட்சம் அஞ்சு நாளுக்கு மேலே நீங்கள் அதே குழப்பத்தில் இருக்கீங்கன்னா நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை விட்டு எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தான், அதாவது ஒவ்வொரு சொ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைவர்ஷன் வேணுங்க. இப்போது நீங்கள் இந்த விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை எடுத்து வேறு விஷயத்தில் பண்ணணுங்க. அதாவது உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா மனக்குழப்பங்கள், அதான் அந்த விஷயத்தை விட்டுட்டு நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. சரி, ரெண்டாவது வந்து இப்போ கோயில் ரீதியான பரிகாரங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, திங்கக்கிழமை வந்து சிவனுக்குரிய நாளுங்க. திங்கக்கிழமைனா சந்திரனுக்குரிய நாள். அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போயிட்டு பச்சரிசி ஒரு ரெண்டு கிலோ தானம் கொடுக்கலாம். இது ஒரு பரிகாரம். ரெண்டாவது, பௌர்ணமி கிரிவலம் போகலாம். அதாவது சந்திரன் தான் குழப்பமா இருக்கார். இப்போது சந்திரன் பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் முழு நிலவாக இருப்பார். அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிரிவலம் போகும்போது சந்திரனோட ஒளி ஆற்றல் ஒளி வந்து உங்களுக்கு வந்து டைரெக்டாக கிடைக்கும். நீங்கள் ஒரு ஒரு மூணு மணி நேரம் கிரி கிரிவலம் பண்ணுவீங்க மினிமம். அந்த மூணு மணி நேரம் அந்த வெளியே இருக்கிற அந்த இலையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த சந்திரனோட ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும் போது உங்களுக்கு மனக்குழப்பங்கள் கம்மியாகும். பௌர்ணமி சந்திரனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுபர்களில் குருவுக்கு நிகரானவர், குருவோட மேலே ஒரு படி மேலே அவர். ஸோ வந்து அந்த கிரிவலம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த மனக்குழப்பங்கள் ஆட்படுறது வந்து கம்மியாகும். ரெண்டாவது வந்து தூங்கும்போது இறைவனை நினச்சிட்டு ஒரு திருநீர் வச்சுட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பு தண்ணி வச்சுடுங்க, நிறை சொம்பு. அதை வந்து நீங்கள் குடிக்கக்கூடாது. அந்த நிறை சொம்பு தண்ணி வைக்கிறதுனால அந்த மனக்குழப்பங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி தாங்க சந்திரன். ஸோ வந்து நீங்கள் ஒரு நிற சொம்பு தண்ணி தூங்குறதுக்கு தூங்குவீங்களா, அந்த படுக்கை அறைக்கு பக்கத்தில் உங்கள் தலைமாட்டுக்கு பக்கத்தில் ஒரு நிறை சொம்பு தண்ணி வச்சுட்டு தூங்குங்க. தூங்கி முடித்து காலையில் அதை எடுத்து யாரும் கால்படாத இடத்துல நீங்கள் அந்த தண்ணியை வந்து செடிகளுக்கு ஊற்றிடுங்க. அப்போ வந்து உங்கள் மனக்குழப்பங்கள் கொஞ்சம் சரியாகும். அதே மாதிரி தண்ணீர் இருக்கிற இடத்துக்கு போகிறது, அதாவது ஒரு கடலுக்கு போகிறது, ஒரு ஆறு போகிற இடத்துல போய் உட்கார்றது, இல்லைன்னா ஒரு பம்பு செட்டு ஓடும், தண்ணி வாய்க்காலில் போகும், அந்த மாதிரி இடங்கள்ல போகிறது, அந்த மாதிரி தண்ணி இருக்கும் இடங்களுக்கு போகும்போது உங்களுக்கு மனக்குழப்பங்கள் கம்மியாகும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா சந்திரன் சனி, சந்திரன்னா பயணம், சனினா தூரதேசம். ஸோ வந்து நீங்கள் மனக்குழப்பத்தில் இருக்கீங்கன்னா உடனே ஒரு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு ஒரு ட்ராவல் பிளான் பண்ணுங்க. முக்கியமாக காடு காடுகள் சார்ந்த இடம், தண்ணீர் சார்ந்த சூழ்ந்த இடங்களுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது உங்கள் மனசு வந்து சரியாயிரும். இல்லைங்க நான் வீட்லேயே இருக்கேங்க, குழப்பமாக இருக்குது, நான் வெளியே போயிட்டு வந்தால் நல்லா இருக்கேன்னா நீங்கள் அதை பண்ணணும். இப்படி ஒவ்வொரு விஷயமா நமக்கு என்ன நமக்கு ஒத்து வருமோ, நிறைய இருக்குங்க, அது என்ன நமக்கு ஒத்து வருமோ அதை வந்து பண்ணணும். ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இல்லைன்னா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சினிமாவுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு டைவர்ஷன் நமக்கு வந்து தேவைப்படுங்க, அது வந்து நம்ம பண்ணலாம். ரெண்டாவது சந்திரனோட ராகு இணையும் போது பார்த்தீங்கன்னா மனக்குழப்பத்தை உச்சிக்கே கூட்டிகிட்டு போயிடும். கூப்பிட்டு போய் உங்களை வந்து தற்கொலை எண்ணங்களை தூண்டி விட்டுட்டே இருக்கும். நம்ம ஏன் உசுரோடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை, இவங்கெல்லாம் நம்மளை இவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்களே அப்படிங்கிற அந்த மனசு வந்து ரொம்ப கஷ்டப்படும். ரெண்டாவது வந்து சந்திரன் கேது இணைவு இருந்தால் அடுத்தவங்களை வந்து சந்தேகப்படு பட்டுட்டே இருக்க தோணும். இவங்க நம்மளுக்கு துரோகம் பண்ணுறாங்க, இவங்க நம்ம கஷ்டப்படுத்துறாங்க, இவங்களால தான் நம்மளுக்கு கஷ்டம் அப்படியெல்லாம் தோணிகிட்டே இருக்கும். சந்திரன் கேது இணைவு வந்து யாரையுமே நம்பாது, உங்கள் மனசை வந்து விரக்தி அடைய செஞ்சுட்டே இருக்கும். ஸோ வந்து இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உட இந்த மன ரீதியான பாதிப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் சந்திரன்னா உடல் உடல் ரீதியான பாதிப்புகளும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடுங்க. மனசை வந்து ஒரு நாலு நாள் இப்படி போட்டு குழப்பிட்டே இருந்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போயிருங்க. அதனால் நீ அதே மாதிரி எந்த விஷயத்தையும் உங்களால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ வந்து இந்த இணைவுகள்லாம் இருக்க மனக்குழப்பம் வேணாம். ஒரு சிறந்த ஒரு விஷயம் இருக்குங்க. அதாவது ஏன் மனக்குழப்பம் அடையணும்? நடந்து முடிஞ்ச விஷயத்த நம்மளால் மாற்ற முடியாது, ஓகேங்களா? நடக்க போகிற விஷயத்த நீங்கள் யோசிக்கிறீங்கனாலும் நாளைக்கு நம்ம உசுரோடு இருப்போமானே தெரியாது. இப்போ என்ன இன்னைக்கு இருக்கோ அதை நீங்கள் ஒழுங்காக பண்ணுங்க. இன்னைக்கு என்ன நடக்குமோ அந்த வே இதான் இன்னைக்கு என்ன நம்ம கடமைகளை செய்யணுமோ அதை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே ஈஸியாக வந்து இந்த பிரச்சனையை நம்ம தாண்டி வர முடியும். அதனால் நடந்ததை பற்றி யோசித்து அதை மாற்ற முடியாது. நடக்க போகிறது இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. நம்ம உசுரோடு இருப்போமான்னு தெரியாது. அந்த குழப்பத்தை கொடுத்தவங்களும் இருப்பாங்களான்னு தெரியாது. அப்போது இதெல்லாம் இதை பற்றியெல்லாம் சிந்திச்சுக்கிட்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி என்ன நம்ம ஒழுங்காக ஒரு உருப்படியான ஒரு வேலை செய்ய முடியுமோ அதை நம்ம செஞ்சோம்னா நம்ம நல்லா இருக்கலாம். அது ஒன்று. ரெண்டாவது வந்து கோயிலுக்கு போகிறதுங்கிறது வந்து ஒரு சிறந்த பரிகாரம். நம்மளை சுற்றி எல்லாமே நெகட்டிவ் எனர்ஜியாக இருக்குது. நம்ம கோயிலுக்குள்ளே போனால் அங்கே பாசிட்டிவ். ஏன்னா கோயிலுக்குள்ளே நம்ம எந்த ஒரு கெட்ட விஷயத்தையும் நினைக்க மாட்டோம், கெட்ட வார்த்தைகள் பேச மாட்டோம். அந்த ஃபுல்லாகவே வந்து பாசிட்டிவ் எனர்ஜி. அது இல்லாமல் அந்த பிரபஞ்சத்துலேருந்து பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து அந்த கோயில் கலசமும் அந்த கருவறைக்குள்ளே இருக்குங்க. நீங்கள் போய் அந்த கருவறை முன்னாடி நிற்கும்போது உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் பாருங்க, வேறு லெவலில் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து நெகட்டிவ் எனர்ஜிக்குள்ளே இருக்கிறதோட பாசிட்டிவ் எனர்ஜிக்குள்ளே போயிட்டு உங்களை ஒரு சார்ஜ் போட்டுட்டு வெளியே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போனால் எனக்கு ஒரு மன நிம்மதியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? அங்கே ஃபுல்லாக பாசிட்டிவ் எனர்ஜிங்க. நம்மளை சுற்றி இருக்கவங்களாம் நம்மளை என்ன நினைப்பாங்க, இவனுக்கு எப்படி இப்படி ஒரு வாழ்க்கை அப்படின்னு நினைப்பாங்க, நெகட்டிவ் எனர்ஜி. இவனுக்கெல்லாம் இவன்லாம் இப்படி ஒரு ட்ரெஸ் போடுறான் அப்படின்னு நினைப்பாங்க, அதுவும் நெகட்டிவ் எனர்ஜி. ஸோ வந்து நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிறவங்க கூடயே சுற்றிட்டு இருந்தால் நம்மளும் நெகட்டிவ் எனர்ஜியாக தான் இருப்போம். பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது வந்து கோயிலுக்குள்ள மட்டும்தான் இருக்குது. அப்படி இல்லைன்னா காட்டுக்குள்ளே இருக்கும். காட்டில் போய் உக்காந்திங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி வரும். ஸோ வந்து கோயிலுக்கு போகிறத வந்து நீங்கள் வந்து முன்னெடுங்க. மலை சார்ந்த இடங்கள், காடுகள் சார்ந்த இடங்கள்ல வந்து நீங்கள் போகும்போது உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக ரிசீவ் பண்ணலாம். அதே மாதிரி கான்சன்ட்ரேஷன் அதிகமாக பண்ணுங்கள். ஒரு விஷயத்த வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஒரு விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கனாவே உங்களுக்கு முடிவெடுக்கும் திறமை வந்துருங்க. நிறையா கோயில் பரிகாரங்கள் இருக்குது. ஆனால் இந்த மனசு மனக்குழப்பத்துக்கு வந்து நீங்கள் தான் நீங்கள் தான் மாறணும். நீங்கள் மாறுனீங்கன்னா எல்லாம் மாறும். அதாவது உங்களை நீங்கள் அந்த இடத்த அந்த விஷயத்துலேருந்து கொஞ்சம் ஒதுக்கி வந்துடுங்க. அதாவது உங்களை யாராவது கஷ்டப்படுத்துகிறாங்களா அந்த இடத்துலேருந்து வெளியே வந்து கொஞ்சம் நாள் இருங்க, அதுவே எல்லாம் சரியாகும். இதுக்கு வந்து காலம்தான் பதில் சொல்லும். அது அதனால் நீங்கள் அந்த காலம் கொடுக்கணும். அந்த எல்லாம் சரி பண்ணுறதுக்கு அந்த காலத்துக்கு நீங்கள் ஒரு டைம் கொடுக்கணும். ஆனால் நீங்கள் அப்படி கொடுக்க மாட்டீங்க. ஆனால் அந்த ரெண்டு அதாவது இந்த தற்கொலை முடிவெல்லாம் சடனாக எடுக்கிறாங்கல்ல, அவங்க அந்த வாழ்க்கை அந்த விஷயத்துக்கு பயந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஆனால் அந்த உசுரியே விடுறாங்க. அது எவ்வளோ பெரிய தைரியமான முடிவு. ஸோ வந்து அதாவது உசுரை விடுற அளவுக்கு தைரியம் இருக்கிறவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதுதான் வந்து கஷ்டமாக இருக்குது. அதனால் அந்த ஒரு குழப்பம்னா அந்த ரெண்டரை நாளில் தான் இருக்கும். அதை வந்து கடந்து வந்துட்டிங்கனாவே, இல்லை யாராச்சும் உங்களை கைட் பண்ணாவே நீங்கள் தப்பிச்சுக்கலாம். இது மாதிரி ஒரு நல்ல வீடியோ வீடியோக்கள் இனி இனி வர காலங்களில் வருங்க, நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.